இந்தியாவின் மூன்று பெரிய போராளிகள் உலகின் மிக உயர்ந்த தொழில்நுட்பங்களுக்குப் போராடும் போது, அவர்கள் இந்திய விஞ்ஞானிகளின் உழைப்பின் திசையையும் பிரதிபலிக்கிறார்கள். இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி அமைப்பு DRDO உதவும் தொழில்நுட்பங்களை உருவாக்குவதில் உலகளாவிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது இந்தியாவின் முன்னணியில் இருக்கும் ஒரு முக்கிய முயற்சி ஆகும், எதிரிகளை எதிர்கொள்ளும் வகையில். இந்தியாவின் சொந்த நம்பிக்கை மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி நாட்டின் பாதுகாப்பு திறனை புதிய உச்சத்திற்கு கொண்டு சென்றுள்ளது, எதிரிகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய திறனை கொண்டுள்ளது. இந்தியாவின் உள்கட்டமைப்புகள் 5 மடங்கு வேகத்தில் பயணிக்கக்கூடிய திறனை கொண்டுள்ளன. இதன் மூலம் எதிரிகளை எளிதாக தாக்குவதற்கான உறுதியை வழங்குகின்றன. சீனாவின் முந்தைய இடங்களில் தாக்குதல் நடத்த உதவும் வகையில் இந்தியாவின் புதிய உள்கட்டமைப்புகள் 2500 கிலோமீட்டர் வரம்பை கொண்டுள்ளன. இந்தியாவின் உள்கட்டமைப்புகள் நிதானமாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் மிக உயர்ந்தவையாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது எதிரிகளை மையமாக்குவதற்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. சீனாவின் எதிர்கால ஆபத்துக்களை சமாளிக்க இந்தியா விண்வெளி படையினை உருவாக்கியுள்ளது. இது இந்தியாவின் பாதுகாப்புக்கு மிகவும் முக்கியமான மற்றும் தேவையானது. இந்தியாவின் விண்வெளிப் படை எதிரி செயற்பாட்டுகளை கண்காணிக்க மற்றும் தடுக்கும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் பாதுகாப்பு வலுப்பெறும். இந்தியாவின் செயற்கைக்கோள்களை பாதுகாக்க புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்குவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. இதன் மூலம் எதிரி தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பு பெற முடிகிறது. விஎல் மிசைல் இந்திய கடற்படைக்கு எதிரிகளை எதிர்கொள்வதற்கான ஒரு முக்கிய ஆயுதம். ஆகஸ்ட் செயல்படும் 360 டிகிரி சுழல்வதில் எளிதாக செயல்படக்கூடியது. இந்தியாவின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் சீனாவின் விமானங்கள் மற்றும் படகுகளை எதிர்கொள்வதற்கான முக்கியமான எதிர்வினையாக இருக்கின்றன. விஎல் மிசைல் சீனாவின் விமானங்களை அழிக்க உதவுகிறது. இந்தியாவின் நிலையான ஆயுதங்கள் எதிரிகளின் திட்டங்களை தோல்வி அடையச் செய்யும் சிறந்த வாய்ப்புகளை வழங்குகின்றன. அக்னி 6, பிரம்மோஸ் 2 போன்றவை இந்தியாவின் பாதுகாப்பு தயாரிப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன.